ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து தடை செய்யப்படுமா, இந்த தகவல் வந்து உண்மையா அப்படின்றத தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரவலாக ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபாய் நோட்டை வந்து தடை செய்ய போகிறாங்க அப்படின்ற தகவல். அது உண்மை இல்லைங்க. 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து அச்சடிக்கும் பணிகள் மட்டும் வந்து தடை செஞ்சுருக்காங்க, சாரி நிறுத்தி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து 2000 ரூபாய் நோட்டு வந்து பிரிண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சில்லறை தட்டுப்பாடை வந்து சமாளிக்கிறதுக்காக புதிய 200 ரூபாய் நோட்டுகள் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த தகவல் வந்து வெளிவந்திருக்கு, 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து தடை செய்யப்படும், ஏன் இந்த வதந்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து அச்சம் அடைந்திருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து சரியான தகவல்கள் வந்து வெளியிடப்படலை. ஸோ இந்த மாதிரி ரூமர் வந்திருக்கு, இதுக்கு வந்து என்ன பதில் அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லியிடம் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் வந்து தெளிவான பதில் வந்து சொல்லலை. அதனால் வந்து இந்த வதந்தி வந்து வேகமாக வந்து பரவிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய நிதி இணையமைச்சர் சந்தோஷ்குமார் கங்குவார் அவர்கள் வந்து இதுக்கு உண்டான விளக்கத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபாய் நோட்டுகளை வந்து தடை செய்யும் எண்ணம் வந்து மத்திய அரசு கிட்ட வந்து இல்லை, அதை அச்சிடுற பணிகள் மட்டும்தான் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் மூலமாக வந்து 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து தடை அப்படின்ற தகவல் வந்து வெறும் வதந்தி அப்படின்னு தான் வந்து தெரியுது. ஸோ மக்களே பயப்பட வேண்டாம். அந்த மாதிரி ஏதாச்சும் தகவல்கள் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா இமீடியட்டாக வந்து உங்களுக்கு அலர்ட் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.